ஒலிம்பிக்கில் ஒலித்த seeman குரல் பதிவு செய்த சுனில் சேத்ரி அப்படிங்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக பல மேடைகளில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் இந்தியாவிற்கு நூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருந்தும் எதற்காக ஒலிம்பிக்கில் பதக்கமே நம்மால் வெல்ல முடியவில்லை, எல்லாரும் இந்த கிரிக்கெட்டை பிடித்து அழக்கூடிய ஒரு அவல நிலைதான் இது எல்லாத்திற்கும் காரணம். எவ்வளவோ திறமையான விளையாட்டுகள் இருக்குது, அதற்கான வரவேற்பை இங்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க அரசு தவறுவதால் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிழை. அதை சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகள் அடித்து செல்கின்றன என பல மேடைகளில் பேசியிருப்பார். இன்றைய தினம் இந்திய கால்பந்து ஜாம்பவான் சுனில் சேத்ரி அவர்கள் பேசிய போது ஒரு வீடியோ இணையத்தில் வைரலாக பரவிட்டுருக்கு. அவர் அதில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அண்ணன் seeman அவர்கள் பல மேடைகளில் பேசிய அதே வார்த்தையை அவர் ஒரு குறிப்பிடுறாருங்க. நூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்ல முடியவில்லை என்பது உண்மை கிடையாது. நம்மால் நூற்றி ஐம்பது கோடி பேரின் திறமைகளை அடையாளம் கண்டு வளர்க்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. சீனா, America, Germany, Japan, Australia, Canada ஆகிய நாடுகளில் ஒலிம்பிக்கில் சிறப்பாக பங்காற்றுகின்றனர். நம் நாட்டில் திறமைக்கெல்லாம் பஞ்சமில்லை. ஒருவரின் திறமையை அடையாளம் கண்டு அதை சரியான நேரத்தில் வளர்ப்பதில் நாம் மிகவும் பின்தங்கியுள்ளோம். இதை சொல்வதற்காக மக்கள் என்னை கொன்றாலும் பரவாயில்லை, ஆனால் இதுதான் யதார்த்தம் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த டோக்கியோ ஒலிம்பிற்கு பிறகு இந்திய கால்பந்து ஜாம்பவான் சுனில் சேத்ரி பேசிய வீடியோ இணையத்தில் தற்போது வைரலாக பரவி வருகிறது. இந்த கருத்து அப்படியே வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிற அந்த ஒலிம்பிக்கு ஏற்றவாறே இருக்குது அப்படின்னும் போது நாம் தமிழர் கட்சி seeman அவர்களும் அவரது ஆட்சி காலத்தில் தனித்திறமையை வைத்து அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை பெருமளவு வளர்த்து விடணும்னு சொல்லி பேசும்போது கேலி கிண்டல் பண்ணவர்கள் இந்த கருத்துக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இரண்டுமே ஒற்றை கருத்து தான். ஆனால் seeman அவர்களுடைய கனவு மிகப்பெரியது, அதை வலுப்படுத்த நாம் துணை நிற்போம் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.